ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அதாவது தாம்பரத்தில் சேவை மையம், அதில் வந்து பதிமூணு வயசு குழந்தை வந்து படிச்சுக்கிட்டு இருந்தது. அங்கே அந்த சேவை மையத்தோட வாட்ச்மேன் என்ன செஞ்சார், அந்த குழந்தைய பாலியல் பலாத்காரம் செஞ்சுருக்கிறாரு. அதாவது வேலியே பயிரை மேய்ஞ்ச கதை தான் இந்த கதை. காவல் எதுக்கு இருக்குது? ஏதாவது தவறு நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி காவலாளியை கொண்டு வந்து நிறுத்தினா, அதே காவலாளி அங்கே படிக்கிற பச்சை குழந்தைங்கள, பதிமூணு வயசு குழந்தைய, அதுக்கு என்ன தெரியும், பதிமூணு வயசு குழந்தைய பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கிறாப்புல. தமிழகத்தில் எங்கே திரும்பினாலும் அதுதான் நடக்குதே தவிர வேறு எதுவும் நடக்கலை. ஆனால் ஸ்டாலின் என்ன சொல்கிறாருன்னா, எங்கள் ஆட்சி மிகச்சிறப்பான ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு சொல்லி வாய்க்கு வந்தபடி வாய் கூசாமல் புழுகிக்கிட்டு இருக்கிறாரு. இதில் வந்து சட்டங்கள் வந்து கடுமையாக இல்லைன்னா இதுபோல் வ பாலியல் பலாத்காரம், திருட்டு, கொள்ளை எல்லாம் நடக்க தான் செய்யும். அரபு நாடுகளில் பார்த்திங்கன்னா நடு ரோட்டில் வச்சு தலையை துண்டாக வெட்டிடுவாங்க. அதனால் அங்கே வந்து எந்த ஒரு குற்றங்களும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி, ஒரு சதவீதம் கூட இருக்காது. அப்படி இருந்தாலும் பப்ளிக்கில் எல்லோரும் முன்னாடியும் அவனுக்கு தண்டனை வழங்கும்போது குற்றவாளி செய்யணும்னு நினைக்கிறவனுக்கு என்ன ஆகும்னா பயம் வரும். ஆனால் நம்ம ஊரில் என்னன்னா ரொம்ப ஈஸியாக ஜாமீன் வாங்கிடலாம், அரசியல் பின்புலம் இருக்குன்னு சொன்னால் கேட்கவே வேண்டாம். ஜெயிலில் வந்து ஒரு சும்மா ஒரு எக்ஸ்கர்ஷன் போன மாதிரி, உல்லாச பயணம் மாதிரி அங்கே போயிட்டு என்ன செய்வாங்கன்னா, ஹோட்டலில் சாப்பாடு பிரமாதமாக சங்கீதா, அன்னபூர்ணா அந்த மாதிரி ஹோட்டலில் சாப்பாடு வாங்கி சாப்பிடுவாங்க. வசந்த் பவன் அந்த மாதிரி நல்ல சாப்பாடு வாங்கி சாப்பிடுவாங்க. மட்டன் பிரியாணி, ஸ்வீட்டு எல்லாம். அதாவது இருப்பு தான் ஜெயிலே தவிர வாழ்க்கை வந்து வீட்டில் இருக்கிற மாதிரி தான். அந்த அதிகாரிகளையும் கைக்குள்ளே போட்டுக்கிட்டு அவனுக்கு என்னென்ன வேணுமோ அவ்வளவும் செய்வாங்க. இந்த லட்சணத்தில் மாறு வேஷம் போட்டு மார்க்கெட்டுக்கும் போவாங்க, ஷாப்பிங் வேறு பண்ணுவாங்க. இதுதான் தமிழகத்தில் அரசியல்வாதிகளோட நிலைப்பாடு. சட்டங்களை கடுமையாக்காத வரைக்கும் இந்த விஷயங்கள் தொடரத்தான் செய்யும். பாலியல் பலாத்காரம் டெய்லி நடக்குது. ஆனால் அதை பற்றி இவருக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. என்ன ஆட்சி நடத்துகிறாரு ஸ்டாலின்கிறதே நமக்கு புரியாத புதிராக தான் இருக்குது. அவரை எதிர்த்துக்கிட்டு இருந்தார் அண்ணாமலைன்னு ஒரு உயர் அதிகாரியாக இருந்தவர். அவருக்கு என்ன செஞ்சிட்டாங்க, அதிமுக கூட கூட்டணி வைக்கணும்னா இவர் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டார், தினமும் செய்வாருன்னு சொல்லிட்டு அவருக்கு என்ன செஞ்சிட்டாங்க, தேவையில்லாத விஷயங்களை கொடுத்து அவரை ஒதுக்கி வச்சுட்டாங்க. ஆனாலும் அவர் எந்த விதத்துலேயும் பணியில்லை. இன்னும் அவர் தன்னுடைய வேலையை தொடர்த்த தொடரத்தான் செய்தார். அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த பாலியல் பலாத்காரத்தை அவர் தான் இன்னமும் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி திமுக அரசை கழுவி கழுவி ஊத்துறாருன்னா ஒரே தலைவர் அவர் தான். மதுரையில் ரெண்டு நாள் முன்னாடி அமித்ஷா வந்தபோது அண்ணாமலைங்கிற பேரை சொன்ன உடனே அந்த அரங்கமே அதிர்ந்து போச்சு. நம்ம பார்த்தோம். அதுக்கும் சில பேர் முட்டு கொடுக்குறாங்க, காசு கொடுத்து கொண்டு வந்து கைதட்ட வச்சார், அண்ணா திமுக காரங்கிட்ட ஏகப்பட்ட காசு அடிச்சிருக்கிறாரு, அவன் ஒய்ஃபோட அண்ணன் அண்ணன் பேர்லேயோ தம்பி பேர்லேயோ நிறைய ஃபேக்ட்ரிகளெல்லாம் நடத்தியிருக்காரு. நல்லவனுக்கு இந்த காலத்தில் வாழ்வே கிடைக்காது. ஏதாவது ஒன்று சொல்லி அவருடைய புகழை குறைக்கணும், அவருக்கு மக்கள் ஆதரவு அதிகமாக இருந்தால் அதை என்ன செய்யணும், மட்டம் தட்டணும். பிஜேபி அதுதான் பண்ணுது. இவருக்கு இவர் இன்னும் ஒரு மூணு வருஷத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணால் என்ன கேடு அவங்களுக்கு? அருமையாக திமுகவை த ஓரங்கட்டியிருப்பார். அல்லது இந்த தடவை எ எவனும் நாசமாக போனாலும் அடுத்த முப்பத்தொன்னில் கண்டிப்பாக பிஜேபி தமிழகத்தில் ஆட்சியை பிடிக்கும். அந்த அளவுக்கு அவர் தீவிரமாக இருந்தார். அவருக்கு வாய்ப்பு விட்டு போட்டு அவரை ஓரங்கட்டி அதிமுக காலில் எடப்பாடி அவர் எந்த நேரம் காலை உருவுவார்னு தெரியாது. அவருடைய நிலைமை அப்படி தான். ஒரு மனசாட்சி இல்லாத ஒரு மனுஷன்னு சொன்னால் அவர் தான். சசிகலா அந் அந்த அம்மா வந்து இவரை முதலமைச்சர் ஆக்குனாங்க. அதுக்கு என்ன செஞ்சார்? அதுக்கு மனசாட்சிங்கிறத மறந்துக்கும் இல்லை, தவழ்ந்து போய் முதலமைச்சர் ஆனார். ஆனால் அதெல்லாம் மறந்துட்டு என்ன செஞ்சிட்டார், சசிகலா யார் அப்படின்னு கேள்வி கேட்குற அளவுக்கு வந்துட்டார். அதே மாதிரி ஓபிஎஸ்ஸு, தினகரன் எல்லாத்தையும் ஓரங்கட்டிட்டார். தான் தான் எம்ஜிஆர் ஜெயலலிதா நினப்பில் அவர் இருக்கிறாரு. இவர் போய் டெல்லியில் போய் அமித்ஷாவை பார்த்த உடனே அவரும் என்ன நினச்சிட்டாங்க, தனியாக பிஜேபியால் ஆட்சி பிடிக்க முடியாது, இந்த ஆள் நாசமாக போட்டும் அப்படின்னு சொல்லி அவரை மெனக்கெட்டு வந்து அவர் ஆறு மணி சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் இழுத்தடிச்சார். அப்போது அட போயா அப்படின்ட்டு வர்றதை விட்டுட்டு அவருக்காக காத்து கிடந்து அண்ணாமலையை ஒதுக்கி வச்சதுக்கப்புறம்தான் அந்த ஆள் வந்தாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. எவ்வளோ தூரம் உண்மையோ தெரியாது. ஆனால் இந்த மாதிரி நடவடிக்கை எடுத்தால் உருப்படாது. சட்டத்தை கடுமையாக்காத வரைக்கும் பாலியல் பலாத்காரம் நடந்துக்கிட்டு தான் இருக்கும்.
களவு, கொள்ளை, கற்பழிப்பு எல்லாம் அங்கே நடக்கும். அதை ஸ்டாலின் வந்து ஜெயலலிதா போல் இரும்பு கரம் கொண்டு ஓடி ஒடுக்குவாரான்னா கிடையாது. அவர் பூரா இந்த தேச விரோதிகள் கூடயும் மற்றபடி நக்சலைட்டு கூட அவருக்கு தொடர்பில் தான் இருக்கிறாரு. ஒரே எல்லா ஒரு குற்றவாளிகளும் ஸ்டாலின் கூடயும் சரி, அந்த மந்திரி சபையில் இருக்கிற அத்தனை அமைச்சர்கள் கூடயும் சரி, அப்புறம் உதயநிதி ஸ்டாலின் கூடயும் சரி ஃபோட்டோ எடுத்து சமூக தலைவங்க ச வலைத்தளங்களில் பிரசுரம் பண்ணுறாங்க. அதனால் அவங்கள யாரும் எதுவும் சொல்கிறதில்ல. ஏன்னா ஸ்டாலின் கூட ஃபோட்டோ எடுத்திருக்கிறாரு, ஸ்டாலினுக்கு நெருக்கமானவராக இருப்பார் போல் இருக்குது, கொள்ளையடிக்கிறத அவருக்கு கொடுக்கார் போல் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு யாரும் இந்த குற்றவாளிகளை எதுவும் செய்கிறதில்ல. அதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டால் ஒழிய இந்த தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு ஒரு நாளும் சீர்திருத்தம் ஆகாதுங்கிறது நிதர்சனமான உண்மை. அரபு நாடு மாதிரி குற்றவாளிகளுக்கு தண்டனை கண்டிப்பாக நிறைய ரொம்ப கொடூரமான தண்டனை கொடுத்தா ஓரளவுக்கு குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதுக்குண்டான சந்தர்ப்பமோ சட்டமோ அதுக்குண்டான ஒரு திராணியான அரசியல்வாதியோ இருக்காரான்னா கிடையாது. அண்ணாமலை வந்தார், ஆனால் இந்த கேடுகெட்ட மத்திய சர்க்கார் அவரையும் ஓ ஒதுக்கி தள்ளிடுச்சு. என்ன நடக்குதுங்கிறத பார்க்கலாம். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.